காவல்துறை உயர் அதிகாரியான சம்பிரியகுமார் ADSP Tirunelveli அவர்களின் முகநூல் பதிவுதான் இது. நீங்கள் காவல்துறையில் இல்லாதிருந்தால் ஒருவருமே உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள் என்று சமீபத்தில் ஒரு அதிகாரி என்னிடம் கூறினார். உண்மைதான். இந்த உண்மையை நான் 15 ஆண்டுகளுக்கு முன்பே நன்கு அறிவேன். சென்னையில் பணியாற்றிய போது வீட்டிற்கு தேவையான காய்கறிகளை நான் தான் அருகிலுள்ள மளிகை கடையில் வாங்குவேன். அந்த கடையில் வேலை பார்க்கும் சிறுவனுக்கு நான் காவல்துறை அதிகாரி என்று தெரியாது. கைலி கட்டி கொண்டுதான் கடைக்கும் போவேன். கொஞ்சம் சீக்கிரமாக கொடுப்பா என்றால் மிகவும் கோபப்படுவான், திட்டுவான், வரிசையில் போய் நில்லியா என்று கத்துவான். சில நேரங்களில் என்னுடைய காக்கி சட்டைக்குள் ஒளிந்திருக்கும் அதிகாரமும் ஆணவமும் எட்டி பார்க்கும். டேய், நான் யார் தெரியுமா என்று கோபத்தோடு கேட்பேன். வேலை வெட்டி இல்லாம ஊர் சுத்துற உனக்கென்ன ஏன் மரியாதை என்பான். நானும் அமைதியாக வந்து விடுவேன். இன்று வரை அதே கடையில்தான் நான் காய்கறிகளும் வாங்குகிறேன். அந்த பையன் இப்போது வளர்ந்து பெரிய பையனாகி விட்டான். ஆனாலும் அதே போல மிகவும் கோபமாக தான் திட்டுகின்றான். என்னுடைய உண்மையான மதிப்பு அந்த தம்பிக்கு தான் தெரிகிறது. நான் ஒன்றுமில்லாத குப்பை என்று. என்னுள் ஆணவமும் பெருமையும் எழும்போதெல்லாம் அந்த தம்பிதான் எனக்கு போதி மரம். அவனை பார்க்கும்போது சப்ப நாடிகளும் அடங்கிவிடும். அவ்வளவு கேவலமாக திட்டுவான். இன்றைக்கும் அதை நான் ரசிக்கின்றேன். இன்று வரை நான் யாரென்று அவனுக்கு தெரியாது. போலி மரியாதைகளுக்கு வரட்டு கௌரவங்களுக்கும் நிறைந்த அரசாங்க உத்தியோகம் நம்மை ஆணவப்படுத்தி விடுகிறது. நாம் ஒன்றுமில்லாத குப்பை என்பதை இன்றும் நினைவூட்டும் அந்த தம்பி வாழ்க. நமது படிப்போ பதவியோ செல்வமோ சொத்துக்களோ நமக்கு கடைசி வரை உதவாது. அன்பு காட்டுவோம், அனைவரையும் நேசிப்போம், விட்டு கொடுப்போம், தாழ்ந்து போவோம். மகிழ்ச்சி என்றும் நிலைக்கும். வாழ்த்துக்கள் என்று தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டார். இவரை பற்றிய சில தகவலும் கிடைத்துள்ளது. அதாவது, சம்பிரியகுமாருக்கு கீழே பணிபுரிந்த போலீஸ் ஒருவர் கலப்பு திருமணம் செய்தவர். இவரிடத்தில் பயிற்சிக்கும் வந்துள்ளார். ஆனால் எதையோ தொலைத்தவர் போல இருந்தார். என்னப்பா எதையோ பறிகொடுத்த மாதிரி இருக்கே என்று அந்த காவலரிடத்தில் கேட்டுள்ளார். அவரோ, நான் கலப்பு திருமணம் செய்தவன், மனைவி 8 மாத கர்ப்பிணி, அவருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, அதுதான் என்ன செய்வதென்று தெரியாமல் தவிக்கிறேன் என்று பதிலளித்துள்ளார். உடனடியாக மேலதிகாரிகளிடம் பேசி சாதாரண கான்ஸ்டபிள் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க ஏற்பாடும் செய்தார். பயிற்சியில் இருக்கும் போதே வாரத்திற்கு 3 நாள் விடுப்பு செல்லும் அளவுக்கு சிறப்பு அனுமதியும் வாங்கி கொடுத்தார். எந்த உதவி வேண்டுமானாலும் தயங்காமல் இவரிடத்தில் கேட்கலாம் என்று போலீஸ் துறை சேர்ந்தவர்களே சொல்கிறார்கள். சம்பிரியகுமார் ஃபேஸ்புக் ஆக்டிவாக இருப்பவர். உதவி வேண்டுமென்றால் ஃபேஸ்புக்கில் கேட்டாலும் சம்பிரியகுமாரின் கரங்கள் உடனே உங்களுக்காக நீளும்.
அதே போல போலீஸ் துறையில் சப் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் கூட ஐயா என்கிற வார்த்தையை எதிர்பார்ப்பார்கள். ஆனால் தன்னை யாராவது ஐயா என்று அழைத்தால் சம்பிரியகுமாருக்கு கோபம் தாறுமாறாக வந்துவிடுமாம். அண்ணேன்னு கூப்பிடுப்பா என்று தனக்கு கீழ் பணிபுரிபவர்களை அன்புடன் கடித்துக் கொள்வார் என்று அவருக்கு கீழ் பணிபுரிந்த போலீஸ் ஒருவரும் நெகிழ்கிறார். தனக்கு கீழே பணிபுரியும் ஊழியர்களின் முகத்தை வைத்தே அவர்களிடம் உள்ள பிரச்சனைகளையும் கண்டுபிடித்து விடுவாராம். இது போன்ற போலீஸ் அதிகாரி தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணும். வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.